கடந்த 2014ஆம் ஆண்டு ஜனசேனா கட்சியை தொடங்கிய பவன் கல்யாண் அவர்கள் 10 ஆண்டு போராட்டத்திற்கு பிறகு இன்று துணை முதல்வராக பதவியேற்கிறார். 2019 நடந்த சட்டமன்ற தேர்தலில் 137 இடங்களில் போட்டியிட்ட ஜனசேனா கட்சி ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஜெயிச்சுது. அதுக்கப்புறம் 2024 நடந்த சட்டமன்ற தேர்தல்லையும் நாடாளுமன்ற தேர்தல்லையும் ஜனசேனா கட்சி 21 சட்டப்பேரவை தொகுதிகளையும் 2 மக்களவை தொகுதிகளையும் கைப்பற்றியது. இது போலவே தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு தளபதி விஜய் அவர்களுக்கு நடக்க வாய்ப்பு உள்ளதா? நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றியடைய செய்தது போலவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் 234 தொகுதிகளில் 200 இடங்களுக்கு மேலே கைப்பற்றி மகத்தான வெற்றி அடைய செய்யுமாறு தொண்டர்களுக்கு ஸ்டாலின் ஐயா வேண்டுகோள் விடுக்கிறார். அதிமுகவும் அமமுகவும் ஒன்றிணையுமா அப்படின்னு மீடியா கேட்ட கேள்விக்கு டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்கிறார்னா, அதிமுகவில் தற்போது தவறான தலைமை நடந்து கொண்டிருக்கிறது, அதனால் இந்த இரு கட்சிகளும் இணையுமா அப்படின்ற கேள்வியே முதல்ல தவறானது. அதிமுகவும் அமமுகவும் இணைய வாய்ப்பே இல்லை. அதிமுக தொண்டர்களும் அமமுகவும் ஒன்றிணைவது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு.